ஹாய், வணக்கம். ஸோ நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம். இந்த ரிலேஷன்ஷிப்பில் நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன், இல்லாட்டி ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை, ரிலேஷன்ஷிப்குள்ளே பிரச்சனை, மிஸ்கம்யூனிகேஷன், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் நீங்கள் எப்போது கோ த்ரூ பண்ணுறீங்கன்னா இந்த டேரோ ரீடிங் உங்களுக்கு தான். ஸோ இன்றைக்கான மெசேஜ் உங்களோட ரிலேஷன்ஷிப்குள்ளே என்ன நடக்குது, உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப் இப்போது வந்து நிறைய ஈகோ கிளாஷ் நடந்து முடிஞ்சிருக்கு. உங்கள் பர்சன் உங்ககிட்ட வந்துட்டு நிறையா துன்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி உங்களை வந்து ஹர்ட் பண்ணி உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையில் அவங்க தான் ரைட் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு கொண்டு போயிருக்காங்க. நிறையா ஈகோ ப்ராப்ளம் வந்திருக்கு. ஸோ அவங்க இன்னும் உங்ககிட்ட பேசாத காரணமே இந்த ஈகோ ப்ராப்ளம் தான். அவங்க இப்போது கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த பிரச்சனையில் இந்த ஈகோ ப்ராப்ளம்னால தான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள இந்த பிரிவு இருக்குது. அவங்க இன்னும் உங்களை பற்றி நினச்சிட்டு தான் இருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப் நீங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு இன்னும் ஹோப் வச்சுருக்காங்க, ஒன்று சேரணும் உங்கள் கூட அப்படின்ட்டு அந்த ஹோப் வச்சுருக்காங்க. இல்லை இது வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஃபேமிலியாக கூட இருக்கலாம், மேரிட் கப்புள்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி மேரி பண்ண போகிற கப்புள்ஸாக இருக்கலாம். அவங்க இன்னும் உங்களோடைய ரிலேஷன்ஷிப்பை இன்னும் நினச்சி பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனோன்னா அவங்க கூட நீங்கள் இப்போ பேசலைன்னா அவங்க உங்களை மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களை ரொம்ப ஹெவியாக ஸ்டாக் பண்ணுறாங்க. பட் இந்த எனர்ஜி எப்படி இருக்குன்னா, அவங்க உங்களை ஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பட் முன் வந்து அவங்க இன்னும் பேசுறதுக்கு ரெடியாக ஆகலை. ஏன்னா அவங்களுக்கு பயம், எங்கடா நம்ம வந்து பேசுனா நம்மளை வந்துட்டு நம்மளை வந்து ஏசிடுவாங்களோ, இல்லாட்டி நம்மளை ஏதாவது கேள்வி கேட்டுருவாங்களோ, அந்த மாதிரியான ஒரு பயம். பட் அவங்க தனியாக இருக்கிற வாசி அவங்க ஹாப்பியாக இல்லை. உங்கள் கூட இருக்கிற அந்த ஹாப்பினஸ் இப்போது அவங்களுக்கு இல்லை. உங்ககிட்ட ஒரு சில விஷயம் எதிர்பார்க்குறாங்க, அது நடக்காதனாலையும் அவங்க ரொம்ப அன்ஹாப்பியாக இருக்காங்க. உங்ககிட்டேருந்து ஒரு கால் இல்லாட்டி மெசேஜ் வரும் அப்படின்ட்டு எதிர்பார்த்துருந்தாங்க, அது நடக்கலை. ஒருவேளை நான் தான் அவங்கள கான்டாக்ட் பண்ணணும், அதாவது அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறாங்க, நினச்சி பார்க்குறாங்க. ஒருவேளை அதுதான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்களுக்கு தேவை happiness, harmony and also balance. So இது அவங்க சரி பண்ணணும், இந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்க சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இதை விட ரொம்ப முக்கியமான ஒரு கார்ட் வந்திருக்கு, த லவ்வர்ஸ் கார்ட். அவங்க உங்க கூட இன்னும் அந்த love, soul connection, soul tie இன்னும் அதை உங்ககிட்ட ஃபீல் பண்ணுறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் இன்னும் அந்த லவ் இன்னும் எதிர்பார்க்குறாங்க. இன்னமும் அந்த பாண்டிங் மேலே ஒரு வேல்யூ, ரெஸ்பெக்டோட உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இல்லை உங்களை பற்றி நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சமயம் அவங்க ரொம்ப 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 டவுனாக இருக்காங்க. என்ன பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியல. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்களா, இந்த வாரத்தில் அவங்க உங்களை ரீச் அவுட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கான்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சன் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்களான்ட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே, சான்சஸ் ரொம்பவே ஹையாக இருக்குது. உங்கள் பர்சன் இப்போது என்ன வேணால் நடக்கட்டும், நான் வந்து கான்டாக்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. ஸோ இது வந்துட்டு அவங்க ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்காக, ஆப்டமிஸ்டிக்காக அவங்க வந்து பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இருக்கலாம் அப்படின்ட்டு தெரிஞ்சும் அவங்க முன் வந்து நான் வந்து பேச போகிறேன். This is going to be a new beginning சொல்லலாம். அவங்க உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. மிஸ் பண்ணுற எனர்ஜி இந்த வாரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களை மிஸ் பண்ணுறனால அவங்க உங்க கூட கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க உங்களை வந்து ரீச் அவுட் பண்ணுவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் கார்டியன் ஏஞ்சல், ஸ்பிரிட் கைட் இல்லாட்டி யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் வச்சுருக்கு உங்கள் ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப்க்கு, இந்த ரிலேஷன்ஷிப்க்கு உங்கள் கார்டியன் ஏஞ்சல், ஸ்பிரிட் கைடோட மெசேஜை நம்ம இப்போ பார்க்கலாம். So wow, the wheel card வந்திருக்கு. இதில் என்ன சொல்லுறாங்கன்னா, ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு இந்த ஒரு டைம் உருவாயிட்டிருக்கு. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் வருது இந்த சமயம். திடீர்னு நிறைய விஷயம் உங்களுக்கு கை கூடி வரும். ஃபார்ச்சூன் உங்கள் பக்கம் இருக்குது. அதாவது லக், லவ், பாசிட்டிவிட்டி எல்லாமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்க போகுதுன்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. இந்த மெசேஜ் உங்களுக்கு கரெக்டான டைமில் வந்து சேர்ந்துருக்கும்னு நான் நம்புகிறேன். இது போலவே நிறைய வீடியோஸ் நான் வந்து உங்களுக்காக செஞ்சு போடுவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.